சென்று அவன் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் சாப்பாடு வாங்கி போட்டு விட்டான். இவனும் சாப்பிட்டு முடித்தான. பிறகு மன்னன் அவன் என்ன செய்கிறான் என்று ஆர்வமுடன் பார்த்தான். அவன் ஒரு தேக்கு கட்டையை எடுத்து அதில் மரவாள் ஒன்றை தயார் செய்து அதை உரையில் போட்டு கொண்டு மனைவியிடம் காட்டினான். மனைவி, ஈங்க திடீர்னு மன்னர் சண்டையிட உத்தரவிட்டால் என்ன செய்வீர்கள் என்றான். அதற்கு அந்த போர்வீரன், நான் இப்படி எல்லாம் வேண்டுமென்று செய்யவில்லை. அந்த மன்னர் எனக்கு சம்பளம் கூட கொடுத்தால் நான் ஏன் இப்படி வறுமையில் தவறு செய்கிறேன் என்றான். அப்படியில்லை, திடீர் என்று மன்னருக்கு இது மரவாள் என்று தெரிந்தால் என்ன செய்வீர்கள் என்றாள். கடவுள் இருக்கிறான், காப்பாற்றுவான் என்று சொல்லிவிட்டு படுத்து கொண்டான். மன்னன் மறுநாள் அவனுக்கு எப்படி கடவுள் உதவுவார், இவ்வளவு நம்பிக்கையோடு சொல்கிறானே பார்ப்போம் என்று தர்பாரில் அமர்ந்தான். அவனோ அரசரின் பக்கத்தில் கம்பீரமாக மரவாள் வைத்தபடி நின்றிருந்தான். அப்போது ஒருவன் சிறு குற்றம் செய்தான் என்று மன்னரிடம் காவலர்கள் அவனை அழைத்து வந்தனர். உடனே இவனை சோதிக்க வேண்டி மன்னன், வீரனே, இவன் தலையை இப்போது கொய்து விடு என உத்தரவிட்டான். அவன் பாடு திண்டாட்டம் ஆயிற்று. ஆனாலும் கடவுளை நினைத்து கொண்டு, மன்னா, இவன் செய்த குற்றம் சிறு குற்றம், இப்படி சிரச்சேதம் செய்யச் சொல்கிறீர்கள், பாவம் இவன் என்றான். மன்னன் வேண்டுமென்றே நான் சொல்வதைச் செய் என்றான். உடனே அவ்வீரன், கடவுளே, இவன் செய்த குற்றம் சிறு குற்றம், ஆனால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. உமக்கு சக்தியிருந்தால் இவனை காப்பாற்றுவீர், என் வாள் மரவாளாக ஆக கடவது என்று சொல்லி விட்டு உருவ மரவாள் வெளிவந்தது. மந்திரிகள், மற்ற போர் வீரர்கள், குடிமக்கள் எல்லாம் அவன் பெயரைச் சொல்லி வாழ்க வாழ்க என்று கோஷமிட்டனர். கடவுள் இவனை காப்பாற்றி விட்டார் என்று மன்னருக்கோ வியப்பு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க.